My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது டாலர் அமெரிக்கா வீழுமா? இது ஒரு கேள்வி. அமெரிக்கா வீழ்ச்சி அடையும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம், அது எப்படி வீழ்ச்சி அடையாது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். இது கொஞ்சம் நீண்ட பதிப்புனா கொஞ்சம் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அரைகுறையாக பார்த்துட்டு இதில் என்னங்க இருக்குன்னு கேட்டுறாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நல்லா உங்களுக்கு புரியும். அதுக்காக கொஞ்சம் விளக்கமாகவே சொல்கிறேன். Thank you my dears. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you my dear friends. இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, டாலர், இந்த பெட்ரோல் டாலர் க்ளோஸ் ஆகிடுச்சு. அதனால் இனிமேல் பெட்ரோல் வந்து டாலரில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய கரன்சியை கொடுத்து வாங்கிக்கலாம். இப்போ ஏற்கனவே இந்த 2022லேருந்தே கரன்சி கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு ஃபார்முலா உருவாயிடுச்சு. அதனால் டாலருக்கு எதிராக ரூபாய், அதுக்கடுத்து என், இது மாதிரி யுவான், இது மாதிரி அதர் கண்ட்ரீஸுடைய ஆதிக்கமும் செலுத்த ஆரம்பித்து போச்சு. அதனால் டாலரோட மதிப்பு வெகுவாக இறங்கிடும். இதே நிலைமை போச்சுன்னா, டாலர் இறங்கிடுச்சுன்னா அமெரிக்கா விழுந்துடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இல்லை, ஏன் நான் விழாது அப்படின்னு ஒரு காரணத்தை இப்போ நான் சொல்கிறேன். அமெரிக்காவில் நம்ம நாடு மாதிரி கவர்மெண்ட் வந்து ரூபாயை, அதாவது அந்த டாலரை அச்சடிப்பது இல்லை. அச்சடிப்பது எல்லாமே தனியார் மயம். புரியுதுங்களா? இப்போ ஒரு கம்பெனி டாட்டா திடீர்னு அவன் கடையை மூடிட்டு போயிட்டான்னா, மூடிட்டான்னால் இந்தியாவே க்ளோஸ் ஆகிடுமா என்ன? இல்லை, ஒரு அம்பானி க்ளோஸ் பண்ணிட்டாரு கடையை, ஒரு லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னார்னா அதனால் நான் இந்தியாவே ஸ்தம்பிச்சு போயிடுமா என்ன? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தான் இந்த பணம் அச்சடிக்கக்கூடிய, அதாவது டாலர் அச்சடிக்கக்கூடிய அந்த கம்பெனி லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்காக அந்த நாடு ஸ்தம்பிச்சிருமா என்ன? இல்லை, ஆகாது. அதோடு இல்லாமல் இந்த டாலரால் இவன் அந்த ஒரே ஒரு டாலர் அச்சடிக்கிற கம்பெனி மட்டும்தான் வச்சுருப்பான்னு நினைக்கிறீங்களா? இல்லை, பல நாடுகளில் பாண்ட்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க. அதாட்டம் பல கம்பெனிகளில் பாண்ட்ஸு, ஷேர்ஸு இதெல்லாம் வாங்கி நிறையா வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு சில கம்பெனிஸே அவங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த பாதிப்பு ஏற்படும் பொழுது அந்த பாண்ட்ஸை விற்றுட்டு அதுக்கு உண்டான பணத்தை அவன் திருப்பி கொடுத்துருவான்.
புரியுதுங்களா? இப்போ இந்த பொருட்கள் விற்க விற்க அதில் வர லாபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அவன் கடனை அடைச்சிடுவான். புரியுதுங்களா? அப்படி அடைப்பதனால பாண்ட்ஸு இதெல்லாம் விற்றுட்டு அவன் பிரச்சனைகளை குறைச்சிப்பான். புரியுதுங்களா? அப்படி இருக்கும் பொழுது நேரத்தில் எப்படி அமெரிக்கா கீழே விழும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்கன்னு தெரியல. உடனே ஷேர் மார்க்கெட் அடி வாங்கும். ஷேர் மார்க்கெட்டுன்றது முதல்ல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அது ஒரு நாய் மாதிரி. என்னங்க நாயை சொல்கிறீங்க அப்படின்னா, அதை கல்லை எந்த இடத்துல அடிச்சிங்கனாலும் அது பின்னங்கால தூக்கும். அதே மாதிரி தான் ஷேர். எங்கே எந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்தாலும் உடனே இது டமால்னு கீழே இறங்கும். அதே மாதிரி தான் இது இறங்கும். அடுத்து கொஞ்ச நாட்களில் திரும்பி ஏற ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? அதுக்கு இடைப்பட்ட காலங்களில் கோல்டு, பேங்க்கு இது மாதிரி இதில் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால் அறிவு இருக்கிறவன், அதாவது ஷேர் சம்மந்தப்பட்ட அறிவு இருக்கிறவன் நிச்சயமாக அதில் எந்த ஒரு பிரச்சனையிலேருந்தும் அவன் தப்பிச்சுட்டு போயிடுவான். அதனால் ஐயோ ஷேர் போயிடுச்சுன்னா நிறைய பேர் லாஸ் ஆகிடுவாங்களே அப்படின்னு நினைக்கிறதுனா முட்டாள்தனமான ஒரு வார்த்தை. அதுக்கு அடுத்தது இந்த பாண்ட்ஸு அதிகமாக அவன் விற்றுட்டு வெளியில் வரும்பொழுது அவனுக்கு கடன் அடைச்சிட்டு போயிடுறான். அதோடு இல்லாமல் அவன் பிரச்சனைகள்லேருந்து அவன் மீண்டு போயிடுறான். புரியுதுங்களா? ஆக இந்த கம்பெனி இல்லை லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா இந்த கம்பெனி இல்லைன்னா வேற ஒரு கம்பெனிக்கு அவன் அமெரிக்காக்காரன் ஆர்டர் கொடுக்க போகிறான். அவன் பிரிண்ட் பண்ணி டாலரை மக்களுக்கு கொடுத்துட்ருக்க போகிறான். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் அமெரிக்கா வீழ்ச்சி அடையாது. புரியுதுங்களா? அதாவது அளவு வேணால் குறையலாம். ஒரு ஹை லெவலில் இருந்தவன் கொஞ்சம் கீழே இறங்குவான், அவ்வளோதானே தவிர அதுக்காக பாகிஸ்தான் மாதிரி கையேந்தக்கூடிய நிலைமைக்கு வராது. புரியுதுங்களா? ஏன்னா 50% இன்னும் வெளிநாடுகளில் அமெரிக்கன் டாலர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் அந்த வீழ்ச்சி கூட பெரிய அளவில் அவனுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. அதனால் அந்த பொருள்களை அவன் இவனுக்கு என்னென்ன பொருள்கள் கமாடிட்டி தேவையோ அதை அவனுக்கு சப்ளை பண்ணிவிட்டு இவனுடைய டாலரை கொடுத்து அவன் அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவான். எந்த விதத்துலேயும் அமெரிக்கா கீழே விழாது. அதனால் நம்பி அமெரிக்காவில் போயிட்டுமே இனிமேல் நம்மளால் வாழ முடியாது, நம்ம திரும்பி வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலையே படாதீங்க. இப்போ சக்திக்கு அமெரிக்கா கீழே விழாது. இது 99% உண்மை. Thank you. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.